கருப்பசாமி மறுபடியும் நீலக்கவுண்டம்பாளையம் போயிடுச்சு. உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல எனக்கு வந்து கண்ட்ராக்டர் வேலை வேணும்ப்பா அப்படின்னு என்னை வந்து கேட்டேன். கேட்டீங்களா? போன வாரம் கேட்கும்போது என்ன சொன்னேன்? உனக்கு ஒரு 3 மாதத்துக்குள்ளேயே ஒரு தகவல் கொடுக்குறேன் அப்படின்னு. ஒரு 8 நாள்லேயே இப்போ தகவல் வந்திருக்குமே. என்ன வந்திருக்கு? ஏதோ கிடச்சிருக்கு, சீக்கிரம் வந்துடும் அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்கு, அப்படி தானே? அப்படின்னா போய் காலில் விழுந்து. என் மனைவி வந்து என்னோடய வாகனத்தை பிடுங்கி வச்சுட்டா. கேட்டீங்களா? கேட்டையா கேட்கலையா? சரி, இப்போ வந்து சாவியை வாங்கிட்டு போ, வண்டியை வந்து எடுத்துக்க அப்படின்னு அதையும் சொல்லிட்டேன். சொல்லிட்டானா இல்லையா? அப்படின்னா போய் காலில் விழுந்து விழுந்து. இப்போ வாகனமும் வந்துருச்சு. அதே போல் இப்போ டைவர்ஸ் வாங்கணும், அதுக்கும் சரின்ட்டா. அவளே டைவர்ஸ் கொடுத்தா அவளையே கருப்பசாமி நான் வாபஸ் வாங்க வைக்கிறேன் இருக்கேன். அதுவும் வாபஸ் வாங்குற கையெழுத்து போடணும்னு அதுக்கும் சொல்லிட்டான். அப்படி தானே? அதனால் இப்போ சொந்த வீட்டுக்கே இப்போ மறுபடியும் அதே இடத்துக்கு போயிடலாமா அப்படி தானே கேட்குறேன். அதனால் இந்த மாதத்துலேருந்து நீ அங்கேயே போயிடலாம், சரியா? அங்கேயே போனால் நீ எப்படி இருக்கணும்? நீ வந்து நான் சொல்ல வரைக்கும் இப்படித்தான் இருக்கணும், சரியா? நீ நான் சொன்னது பிரகாரம் இருந்தீன்னா உன் பொண்டாட்டி உன்னால் ஒரு காரியமாகணும், நீ வரணும்ட்டானே. இப்போ தேடி வந்துட்டான்ல. அதே போல் நான் கருப்பசாமி நீ நினச்சது அத்தனையும் வெளியேற்றிடுவேன், சரியா? என் சகோதரன் சொல்கிறேன், 3 பாட்டில் கேட்டதா ஒரு பாட்டில் தான்டா வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க, இன்னும் 2 பாக்கி இருக்காம்ல, இருக்கா இல்லையா? அதனால் இப்போ சொல்ல வேண்டாங்கிறான். என்ன பண்ணுறது? எனக்கு வர்ற ஞாயிற்றுக்கிழமைக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்றேன், சரியா? வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன். நான் அதெல்லாம் கேட்கல. சரி, இப்போ வாகனம் எனக்கு பிடுங்கி வச்சுட்டானே, இப்போ சாவி நேற்றே வந்து வாங்கிட்டு போன்ட்டேன். அதே மாதிரி தான் எனக்கு 2 பாட்டில் மட்டும் தான் கேட்டேன். கேட்டு 2 மாதம் ஆச்சுடாங்கிறான் என் சகோதரன். 2 மாதம் ஆச்சு. 2 மாதத்துக்கு வந்து 2 பாட்டிலுக்கு உனக்கு நான் வருமானத்தை கொடுக்கலையா? பதில் சொல்லு அப்படிங்கிற. அதனால என் பிள்ளைங்கிறதுனால உனக்கு வர்ற ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் ஒரு மன்னிப்பு கொடுக்குறேன், சரியா? அந்த மன்னிப்பில் நான் கருப்பசாமி உனக்கு மாற்றி உருவாக்கி கொடுத்து நினச்சது மாதிரி வாகனத்தையும் கொடுத்து வாபஸும் வாங்கி நான் கருப்பசாமி நிம்மதியான வாழ்க்கையை உனக்கு உருவாக்கி கொடுத்துட்றேன். உருவாக்கி கொடுத்ததுலேருந்து இன்னையிலேருந்து உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கையும் உருவாக்கி கொடுத்து தாயின் தகப்பனோட இருக்கணும். அதே மாதிரி உண்மையை வந்து யாருக்கிட்டேன்னு என்னையை தவிர சொல்லக்கூடாது, சரியா? நீ சொல்லாமல் இருந்த அப்படின்னா என் திருவிழா வர்றதுக்குள்ளே அத்தனை பேர்த்தையும் ஒன்று சேர்த்து வச்சு நான் கருப்பசாமி நீ யாரை வெளியே அனுப்பணுமோ அனுப்பிடுறேன், யாரை உள்ளே சேர்க்கணுமோ அதையும் கருப்பசாமி சேர்த்து கொடுத்துட்றேன். இதை நீ பிடி, தேவையில்லாமல் நான் தான் சொல்லிட்டேனே, அவன் கூட இருக்கிறது உனக்கு தெரியும், தெரியுமில? அப்போ நீ தெரிஞ்சு நீ ஏன் அதை போட்டு ஏன் உழப்புற? வெளியில் எப்படி அனுப்பணுங்கிறது எனக்கு தெரியும்ல. அதனால் நீ முதல்ல உள்ளே நுழைஞ்சு உள்ளே போய் உன்னோட இருப்பிடத்துக்கு ஃபஸ்ட்டு போ. மற்ற வேலை எல்லாமே நான் பார்த்துக்கிறேன். ஒன்று நான் பார்க்கணும், இல்லை நீ பார்க்கணும். என்ன முடிவு பண்ணுற அப்படின்னா நீ எதுவுமே பேசக்கூடாது. நான் சொல்கிற டைம் ஆடி அமாவாசை வர வரைக்கும் உன் வேலை என்ன? நீயா போகிற, நீயா சமைக்கிற, நீயா சாப்பிட்ற. அவள் செஞ்சு அவளாக நீ சாப்பிடுன்னு சொன்னால் என்ன கேட்காம சாப்பிடக்கூடாது, சரியா? உனக்கு வீட்டுக்கு போகிறதுக்கு மட்டும்தான் அனுமதி. ரெண்டாவது, அங்கே போய் நீ அதிகாரம் பண்ணுற வேலையெல்லாம் என்னையிலேருந்து இருக்கக்கூடாது, சரியா? அதிகாரம் எப்படி? நீ அவன் கூட எல்லாம் இருக்கக்கூடாது, உங்கள் அம்மா எல்லாம் இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு. தப்பு அவதான்னு எனக்கும் தெரியும், சரியா? நீ நான் சொல்கிறத கேட்டால் நீ சொல்கிறத நான் கேட்பேன். அதனால் நான் கருப்பசாமி நீ எதிர்பார்த்தது போலயே உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்துறேன். இதை தேய்ச்சி குளிச்சிரு. மனசில் வந்து ஒரு சில பதட்டம், பயம், போகலாமா வேணாமா, இல்லை வேறு ஏதாவது பிரச்சனை வந்துடுமா அப்படின்னு உன்னோட சேஃப்டிக்கு வேணால் நீ எழுதி வாங்கிக்க. என்ன எழுதி வாங்கிக்க? எனக்கு என்னால் எந்த தொந்தரவும் வராது, உன்னால் எந்த தொந்தரவு வந்தாலும் உனக்கு தான் சேரணும் அப்படிங்கிறத மட்டும் உனக்கு சேஃப்டிக்கு மட்டும் எழுது. கருப்பை நான் கூட நின்று நீ நினச்சது போல் வாழ வச்சு கொடுத்து நிம்மதியாக நான் கருப்பை உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா? வர்ற ஆடி அமாவாசைக்குள்ள அத்தனையும் மாற்றி அமைச்சு தரேன். இப்போவே நான் அமைச்சிருக்கேனா இல்லையா? அப்போ அமைச்சிருக்கும்போது நீ எப்படி இருக்கணும்? அந்த மட்டும் செய். எல்லா பக்கமும் அமைதியாக இருக்கணும், இருப்பீங்களா? சரி சரிப்பா. கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்தது குருவி ரெட்டி ஒரு வெச்சு. கருப்பசாமி இங்கே வந்து உட்காரு. உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் உன்னுடைய எதிர்பார்ப்பு அப்படின்னு போய் பார்த்தா எனக்கு தொழில் நல்லபடியாக அமைச்சு கொடுக்கணும், எல்லா பக்கம் போய் எக்ஸாம் எழுதணும், எல்லாம் பண்ணணும். ஆனால் முன்னேற்றம் எதுவும் என் கண்ணுக்கு தென்படலை. அப்படி தானே? போய் காலில் விழுந்துட்ட ஓடு. எல்லாத்துக்கும் போய் எக்ஸாம் எழுதணும், போலீஸ் வேலைக்கும் போய் எழுதணும், அதே போல் இப்போ டைப்பட்டு வேலைக்கும் போய் எழுதணும், இப்போ டைப் அடிக்கிற வேலை கிடைச்சாலும் கூட போதுமா இருக்குது. அப்படி தானே வந்து கேட்டிருக்க. சரி, இப்போ ரெண்டு வேலைக்கு நான் கருப்பசாமி உத்தரவாயிருக்கு. அதனால் முதலாவது அந்த டைப் அடிக்கிறதுக்கு நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். அது இல்லை அப்படிங்கிற வேலையில் ரெண்டாவது போலீஸ் வேலைக்கு ரெண்டாவது நீ அதுக்கும் முயற்சி எடு. இந்த ரெண்டில் ஏதோ ஒன்று நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா? போய் மறுபடியும் காலில் விழுந்துட்டோம். சரிப்பா, நான் ஒரு பக்கம், என்னோட கணவர் ஒரு பக்கம், அப்படி தானே? இப்போ எங்கே அவன் கணவன் வரல, அதனால் ஆளுக்கு ஒரு பக்கம் இருக்கான். அதனால் கருப்பசாமி வர்ற ஆடி அமாவாசை வர்றதுக்குள்ளே உனக்கு ரெண்டு பேர்த்தையும் ஒரே இடத்துல நான் கருப்பசாமி வேலையை போட்டு கொடுத்து நிம்மதியான வாழ்க்கையை வாழ வச்சா போதுமா? கிட்டவா.
எனக்கு வர்ற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எனக்கு ஒரு மாலையும் பாட்டிலும் வாங்கிட்டு வா. ரெண்டு வேலையில் எந்த வேலை கொடுக்கலான்னு உனக்கு ஒரு முடிவு பண்ணி அந்த அன்னைக்கு நான் சொல்லிடுறேன். அந்த வேலைக்கு உனக்கு எவ்வளவு நாளில் கிடைக்கும்னு சொல்லிடுறேன், அமைச்சு தரணும். கருப்பசாமி மறுபடி காரணம் பேட்டை வச்சு கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல ரெண்டு கேட்டோம், ஒன்று அமைஞ்சிருச்சு. இன்னொன்னுக்கு அதுக்குமே வந்து கருப்பசாமி கேட்குற இடத்துல பணம் கிடைக்காத மாதிரி என் கண்ணுக்கு தென்படுது. இப்போ வந்து இன்னும் ஒரு 20 நாள் 25 நாள் தான் இருக்குது, அப்படி தானே? அதனால் கேட்குற இடத்துல பணத்தை கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா? போய் காலில் விழுந்துட்டு ஓடு. வேலை கொடுத்தது நான், அப்படி தானே? அதே மாதிரி பொண்ணு அமைச்சு கொடுத்தது நான். அப்படி இருக்கும்போது பணத்தை மட்டும் ஏன் அமைச்சு தர மாட்டேன் நான்? அதனால் கருப்பசாமி உனக்கு நான் தேடி பணத்தையும் அமைச்சு கொடுத்து எந்த வித குழப்பம் இல்லாமல் கருப்பேன் நிம்மதியாக கல்யாணம் உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா? இன்னும் ஒரு வாரத்தில் உனக்கு பணம் ரெடியாயிடும். இன்னும் ஒரு 5 லட்ச ரூபா இருந்தால் போதும்ல? நான் கருப்பசாமி உனக்கு சீக்கிரமாகவே அமைச்சு கொடுத்துட்டேன். கேட்குற இடத்துல கருப்பன் கூட இருந்து உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். வியாபாரம் இந்த 30 முடியட்டும், அதுக்குள்ளே அடுத்தடுத்து கடன் வாங்கினாலும் அதையும் நீயே கடன் கட்டுறத கருப்பு உருவாக்கினா போதுமாப்பா? அமைச்சு தரம்போ. இந்த இதை கொண்டு போய் உன் மகனுக்கு கொடுத்து உள்ளே சாப்பிட சொல்லிடு. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா வழக்காடி பார்த்ததுல எந்த ஊருப்பா? சரி. கருப்பசாமி மறுபடி வெள்ளலூர் வச்சு இதில் ஆசாரி வேலை செய்கிறதா இருப்பா வந்து உட்கார். உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்ததுல ஒரு காலத்தில் எல்லாமே ஓரளவுக்கு ஓஹோன்னு நிறைய நான் கொடுத்தேன். அதை வச்சு உனக்கு பயன்படுத்திக்க தெரியலையப்பா. அதனால் கருப்பசாமி இப்போ எல்லாமே இப்படி விரிச்சு போய் கிடக்குது. அதனால் கருப்பசாமி உனக்கு எல்லாம் மாற்றி உனக்கு உருவாக்கி மீண்டும் அதே தொழில் உனக்கு நிம்மதியான வாழ்க்கையும் கொடுத்து நிம்மதியாக உனக்கு வாழ வச்சு கொடுத்தா போதுமா? போய் காலில் விழுந்துட்டு நினச்சது போல உனக்கு வேலை இன்னையிலிருந்தே உனக்கு எச்சு போட்டு கொடுத்து நிம்மதியான வாழ்க்கையும் உனக்கு உருவாக்கி கொடுத்து குழப்பம் இல்லாமல் உன்னை வச்சிருந்தா போதுமா? கிட்டவா. உன்னோட தொழில் செய்கிற இடத்துல இந்த நாளை அறுத்து போட்டுரு, சரியா? என் கண்ணுக்கு ஓடி போய் பார்த்தேன். பார்த்ததுல ஒரு முஸ்லீம்னால தாண்டா வேலைக்கு வந்த பிரச்சனை அப்படிங்கிற சகோதரன், சரியா? உனக்கு தெரியும்னா வர்ற ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே யோசித்து பார்த்துட்டு வந்து எனக்கு சொல்லு, சரியா? உனக்கு எனத்தினால இப்படி ஆச்சுன்னு உனக்கே தெரியல, அதானே? நான் யாருக்குமே எந்த கெடுதலுமே செய்யலை. என்னால் முடிஞ்சால் செய்வேன், இல்லாட்டி முடியாதுன்னு தாட்டி விட்டுருவேன். அப்படி இருக்கும்போது எனக்கு இந்த நிலைமை வர்றதுக்கு காரணம் என்ன கேட்டீங்களா? அப்போ நான் சொல்லணும்ல. அதனால் ஒரு முஸ்லீம்னால தான் உனக்கு வந்த பிரச்சனை. அதனால் எதுவாக இருந்தாலும் கருப்பசாமி இன்றைக்கே கட்ட உடைச்சிடுவேன். அது அடுத்த போட சொல்லியிருக்கேன். நாளையிலிருந்து பழையபடி வேலையும் கொடுத்துருவேன். அதனால் மீண்டும் அவன் வந்து உங்ககிட்ட வந்து பேசுறதுக்கு வருவான். வந்தால் நீ அவங்ககிட்ட மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடு. பின்னி புதுசாக ஒருத்தன் கொண்டாந்து என்னை மீறி வைக்கணும், உனக்கு ஆப்படிக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் நடக்காதது ஒன்று. அதனால் கருப்பசாமி நான் உன் படிவாசலுக்கு இன்றைக்கே வந்துடுவேன். நாளையிலேருந்து வழக்கம் போல் கருப்பன் கொடுத்தா போதுமா? அதை கொண்டு நாளை அறுத்து போட்டுருவோம். இதை கொண்டுட்டு போய் நீ தேய்ச்சி குளிச்சிரு. இன்னையிலேருந்தே நான் கருப்பசாமி நிம்மதியான வாழ்க்கையை உனக்கு உருவாக்கி கொடுத்தேன். இருந்து கேட்டு போயிரு. கருப்பசாமி மறுபடியும் pollachi போயிடுச்சு. என்னோட குழந்தைக்கு வந்து உடல்நிலையில சரியில்லை. என் குழந்தைக்கு உனக்கு வந்து கவர்மெண்ட் வேலை அங்கீகாரமாக இருக்கணும். அதானே நீ போய் உட்காந்து.
நீங்க மாறிப்பீங்க.
உனக்கு கவர்மெண்ட் வேலை அங்கீகாரமாக இருக்கணும். அதை நான் உனக்கு அமைச்சு தரேன், போய் உட்காரு. என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு வந்தது யாரு? அப்போ போய் காலில் விழுந்து. குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல மூளை வளர்ச்சி இல்லையா, இல்லை பிறந்தது சரியில்லையா, இல்லை வேற யாராவது பண்ணிட்டானா என்னன்னு எனக்கு தெரியல. அதனால் கருப்பசாமி இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேணும், அப்படியே இல்லையா? அதனால் ஒரு ஆள் கூடவே இருக்கிற மாதிரி இருக்குது. வேலையும் பெருசாக எதிர்பார்த்த மாதிரி வேலையும் நமக்கு இன்னும் அமையலை. அதே மாதிரி கடன் தொல்லை. இப்போ இருக்கிற பிரச்சனையெல்லாம் கருப்பசாமி உனக்கு தீர்த்து கொடுத்தா போதுமா? போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதில் கவனம் தப்பிச்சு அப்படின்னா கண்டிப்பாக இன்னொரு 8 மாத காலத்துக்குள்ளே கெட்ட பேர் வந்துடுமே. இப்போ என்ன பண்ணுறது? அதான் நான் கூட இருப்பேன், ஆனால் நீ தான் கவனமாக பார்த்துக்கணும். சரியா? பார்த்துக்க மாட்டியா? கெட்ட பேர் வர்றதுக்கு இல்லாமல் நான் கருப்பை காப்பாற்றி கொடுத்துறேன். இருந்தாலும் நீ கொஞ்சம் இருக்கணும். அதே போல் உன்னோட மகளை இன்னொருத்தி கூட கூட்டிகிட்டே போயிட்டு கூட்டிகிட்டே வந்துடுறேன், அப்படி தானே? பார்த்துக்க ஆள் இல்லாதனால உடல்நிலையில் சரியில்லை. இன்னும் படிப்படியாக கருப்பசாமி ஒரு வருஷம் 6 மாதத்துக்குள்ளே உனக்கு முழுசாக நான் கருப்பசாமி உனக்கு குணப்படுத்தி கொடுத்தா போதுமா? நான் கருப்பசாமி முழுசாக உனக்கு குணப்படுத்தி கொடுத்து அவளையும் 4 பேர் பிள்ளை எப்படி இருப்பாளோ அதே போல் மாற்றி உருவாக்கி கொடுத்துட்றேன். ஆனால் ரெகுலராக அமாவாசை பௌர்ணமிக்கு என்னை வந்து பார்க்க வந்துடணும். வரவே வரமாட்டியா? வந்துடுவீல்ல? கொஞ்சம் குடும்பத்திலையும் சரியில்லாமல் இருக்குது, அதையும் கருப்பசாமி உனக்கு மாற்றி அமைச்சு கொடுத்துறேன். வர ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு என் பேரை சொல்லி ஒரு 48 வீடு மடிப்பிச்சு எடுக்கணும். உன் பிள்ளையும் சேர்ந்து கூட்டிகிட்டு போகணும். எடுப்பியா? எடுத்து எனக்கு கொண்டாந்து பொங்கல் வச்சிரு, எனக்கு ஒரு மாலை கொண்டு வா. அதே போல் கருப்பசாமி அடுத்த 48 நாள்லேருந்து படிப்படியாக உனக்கு மாற்றி அடுத்த ஒரு வருஷம் 6 மாதத்துக்குள்ள முழுசாக குணப்படுத்தி கொடுத்து அதுக்குள்ளே குடும்பத்தில் உள்ள பிரச்சனையும் உனக்கு சரி பண்ணி நிம்மதியான வாழ்க்கையை உனக்கு உருவாக்கி தரேன். கிட்டவா அதை கொண்டுட்டு போய் பகுதி உள்ளுக்கு கொடுத்துரு. சரியா? இன்னும் ஒரு வருஷம் எப்படிப்பா வர ஆடி அமாவாசை வரைக்கும் மெடிசன் கொடு. அதுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி அடுத்த 8 மாதத்துக்குள்ளே சுத்தமாக மெடிசன் கொடுக்காம கருப்பை சரி பண்ணா போதுமா? நான் அமைச்சு கொடுத்துட்றேன். இதை கொண்டு உன் பிள்ளைக்கு சாப்பிட்றதுக்கு பகுதிக்கு தேய்ச்சி குளிக்க வச்சிரு பகுதி. இதை கொண்டு இரும்புறத்தில் வச்சிரு. நான் கருப்பை கூடவே வந்துட்டேன். இருந்து கேட்டு போயிடு.
உத்தரவிட்டு தூர்வா வழக்காடி பார்த்ததில் எந்த ஊருப்பா? சரி, கருப்பசாமி மறுபடியும் நாமக்கல் போயிடுச்சு. உடல்நிலை சரியில்லை, சரியில்லை. சரி சரி, மறுபடியும் போய் காலில் விழு. சரி, இப்போ ஒன்றோட ஒன்று எல்லாம் சேர்ந்துருச்சு, ஒன்றோட ஒன்று சேர்ந்துருச்சு. சேர்ந்து அதனால் இப்போ ஒன்று நான் இருக்கிற இடத்துல விட மாட்டேன், இது நான் கொண்டுகிட்டே போயிடுவேன் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சிலதெல்லாம் வந்துருச்சு, வந்துருச்சு தானே. அதனால் ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வு வேணும், அப்படி தானே. வர்ற பௌர்ணமி வரைக்கும் கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். அதை நான் கனி கொடுத்துட்டு போகிறேன், சரியா? அது வரைக்கும் வச்சிருந்து நான் கொடுக்குறத 3 நாளைக்குள்ளே சாப்பிட கொடு. வர்ற பௌர்ணமிக்கு அன்னைக்கு என்னை வந்து பாரு. நான் தான் சொல்லிட்டேன், கருப்பை நான் கூட்டிருக்கேன், சரியா? இருந்தாலும் 15 நாளைக்கு வந்து கருப்பசாமி நான் உனக்கு ஒரு கட்டளை போடுறேன். 15 நாளைக்கு ஒரு ஆள் கூட இருக்கணும். இப்போ இருக்கிற அது எனக்கு தெரியும், ஒரு ஆள் கூட இருக்கணும். பௌர்ணமி அன்னைக்கு என்ன வந்து பாரு, சரியா? அதுக்குள்ளே நான் கருப்பசாமி படிப்படியாக குணப்படுத்தி உனக்கு மாற்றி அமைச்சு தரேன். ஆனால் 15 நாளைக்கு வந்து என் சகோதரன் வந்து கொஞ்சம் கவனமாக பார்க்க சொல்கிறா அப்படின்றான். அதனால் நீ என்ன பண்ணணும், நீ மருத்துவ செலவு போகணுமா, ஒரு எச்சரிக்கைக்கு போய்க்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் கருப்பசாமி எந்த ஆபத்தும் இல்லாமல் உனக்கு காப்பாற்றி கொடுப்பான். ஆனால் கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். நான் தான் சொல்லிட்டேனே, காப்பாற்றுறதுக்குண்டான வாய்ப்பு நான் முயற்சி எடுக்கிறேன், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்க. நான் கருப்பன் கூடவே இருக்கதா, நீ தான் காப்பாற்றி தரணும்னு இதை கொண்டு மடியில் வச்சுக்க. இதை கொண்டு சாப்பிட உள்ள ஒரு 3 நாளைக்கு டெய்லி ஒன்று உள்ளே கொடுத்துரு. நான் கருப்பன் கூடவே இருக்கேன். ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு மாதிரி இருக்கான். இதை கொண்டு கொடு, நான் கருப்பன் கூடவே இருக்கேன். கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் உத்தரவிட்டு துருவா. சரி, கருப்பசாமி மறுபடியும் அன்னூர் போயிடுச்சு. பண்ணிட்டு இருந்தால் அவளை கருப்பசாமி அனுப்பி விட்டேன். இன்னொருத்தன் தொந்தரவு பண்ணிட்டு இருக்கேன், அப்படியே இல்லையா? போய் மறுபடியும் காலில் விழுந்து உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல நம்ம தொழில் செய்கிற இடத்துல ஒருத்தி தொந்தரவு பண்ணிட்டு இருந்தான்னு வந்து நான் கேட்டேன். அவளை எப்படியோ கருப்பசாமி அனுப்பி விடுப்பா அப்படின்னு அனுப்பிவிட்டுட்டேன்னா அனுப்பிவிட்டேன். இப்போ மீண்டும் இன்னொரு ஆள் முளைச்சி வந்துருச்சு. அதனால் இப்போ ஒன்றும் என்ன வெளில போகணும், இல்லாட்டி அவன் வெளில போகிற அளவுக்கு வந்துருச்சு நிலமை. அதுதானே. அதனால் கருப்பசாமி அவனையும் ஒரு 15 நாளுக்குள்ள உனக்கு நான் கருப்பசாமி வெளியேற்றினா போதுமா, போய் காலில் விழுந்துக்கோ.
கருப்பசாமி எதிர்பார்த்தது போலயே நீ உனக்கு அவனையும் அனுப்பி வச்சிடறேன். எனக்கு வர்ற ஞாயிற்றுக்கிழமைக்கு வரணும், இல்லை என் பௌர்ணமிக்கு வரணும். நீ எப்போ வர்ற? தவறாக வந்துடுவீல்ல? எனக்கு ஒரு ரோஜா பூவில் மாலை வாங்கிட்டு என்னை வந்து பாரு. நான் அதுக்குள்ளேயே நான் கருப்பசாமி வழக்காடி பார்த்து அடுத்த 15 நாளுக்குள்ள நீ எதிர்பார்த்த மாதிரி உனக்கு நிப்பாட்டியும் கொடுத்துறேன். கிட்டவா இதை நீ இருப்பிடத்தில் வச்சுக்க. இது என் பேரை சொல்லி நாளாக எடுத்து போட்டு என்ன சொல்லி எடுத்து போடுவேன், அவனை சீக்கிரமாக வெளியேற்றணும் அப்படின்னு அவன் பேரை சொல்லி போடு. உனக்கு இடைஞ்சல் பண்ணுறேன்னு இன்னையிலேருந்தே நான் கருப்பேன் நான் முடிச்சு விட்டுறேன். கருப்பசாமி சரி, வாரணாசி வளையம் பிரிவு போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல சரிப்பா சரி, நீ எதிர்பார்த்த போல உனக்கு வாரிசு கொடுக்கறதுக்கு வந்து இன்னும் ஒரு 40 நாள் டைம் இருக்கு. அந்த 40 நாள் நான் சொன்னதை மட்டும் கடைபிடி. அதுக்குள்ளே நீ எதிர்பார்த்த அத்தனையும் கருப்பு உனக்கு மாற்றி உருவாக்கி கொடுத்துறேன். அதே போல் நல்லபடியாக பேர் சொல்கிறதுக்கு உனக்கு வாரிசும் உருவாக்கி கொடுத்துறேன். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. சரியா?
அவங்க என்ன சொன்னாங்க?
இந்த சரி பகுதி உள்ள சரி. கருப்பசாமி மறுபடியும் உடுமலைப்பேட்டை போயிடுச்சு. உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல இப்போ நான் என்னால் அங்கே இருக்க முடியல சாமி, நான் இடம் மாற்றி இருந்து ஹாஸ்பிட்டல் போனதுனால ஏதோ ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படி தானே வந்து கேட்குற. அதே போல் நான் இருப்பிடத்தில் வந்து இருக்கா இல்லையான்னு பார்த்தேன் அப்படின்னா ஒரு 60 நாள் 30 நாள் முடிஞ்சு 45வது நாள் போய் பார்க்கறதுக்குள்ளேயே முழுசாக உனக்கு குணப்படுத்தி கொடுத்துட்றேன். அந்த இடத்துல வந்து அந்த 90 நாள் முடியறதுக்குள்ளேயே முழுசாக வெளியேறிடும். சரியா? அந்த இடத்துல காலத்துக்கும் எந்த பிரச்சனை வராது. எப்பவுமே நீ அங்கே போய் இருந்தாலுமே பிரச்சனை இல்லாமல் உனக்கு நான் சரி பண்ணி தரேன்னு தான் அன்னைக்கே நான் சொல்லியிருக்கேன். சரியா? உனக்கு மனசு குழப்பத்தினால தான் நீ இப்போ அங்கே போகிற. நான் சொல்கிறத மட்டும் நான் சொல்கிற மாதிரி ஒரு 18 நாள் நீ வந்து நீ உன்னோட இருப்பிடத்துக்கே இன்னையிலேருந்தே நீ போ. உனக்கு வந்துருச்சுன்னா நீ என்ன ஏன்னு கேள. சரியா? உனக்கு நான் தோட்டத்துக்கு ஓடி போய் பார்த்தேன். பார்த்ததுல என் கண்ணுக்கு தெரிஞ்ச அளவுக்கு முக்கால்வாசி வெளியேற்றியாச்சு. இன்னும் கொஞ்சம் நஞ்சு இருக்கு, இருந்தாலும் அதுவும் போயிடும். சரியா? அதனால் எத்தனை நாளைக்கு நீ வெளியில் போயிருப்ப நீ சொல்லு.
போகணும் சாமி, முடியாம தான் போனேன்.
நான் சொல்கிறது இப்போ போயிருக்க பரவாயில்ல, ஆனால் உன்னோட இருப்பிடத்துல உனக்கு இருக்க விருப்பம் இருக்கா இல்லையா?
இருக்குதுங்க.
முடியாம தான் இருக்கிறேங்க.
சரி, உனக்கு இடைஞ்சல் இல்லைன்னா உனக்கு இருப்பீல்ல.
இடைஞ்சல் இல்லைன்னு இருந்துக்குங்க.
சரி, உன்னை எப்போ போகலாம் நீ முடிவு பண்ணி வச்சிருக்க.
நான் இன்றைக்கே நீங்கள் போக சொன்னால் போயிடுவேன்.
இன்றைக்கே நீ போகலாம். நீ வந்து உன் கண்ணுக்கு இன்னையிலிருந்தெல்லாம் தெரியாது ஒன்று. ரெண்டாவது, உனக்கு எந்த தொந்தரவும் வராது. உன்னால் வேலை செய்ய முடியல அப்படிங்கிற பேரில் இருந்தால் நான் சொல்கிறதுக்கு முழுசாக கேட்டு, வேலை செய்யறதுக்கு முடியாது அப்படின்னா வேலை செய்ய இன்னொரு ஆள் கூட நீ போட்டு.
இல்லை சாமி.
நான் கேட்கறதுக்கு மட்டும்தான் பதில். நீ எந்த வேலையாக இருக்கட்டும், நான் அதெல்லாம் சொல்ல வரல. கேட்கறதுக்கு குறுக்கெல்லாம் சொல்லக்கூடாது. உன்னால் முடியல அப்படின்னா நீ வீட்டில் வேலை செய்யாமல் இரு. உனக்கு உள்ள பிரச்சனை இன்னையிலேருந்தே தீர்ந்துடும். நீ தாராளமாக நீ வெளியில் போ. மண்டையில் வர்றது வராது. உன் கண்ணுக்கு உருவம் தெரியுதுன்றே இல்லை, அந்த கண்ணுக்கு உருவம் தெரியறதும் இன்னையிலேருந்து தெரியாது.
சரி.
சரியா? அப்படி மாற்றி இருக்கணும்னா ஈஸியாக நான் ரெண்டே வார்த்தை, நீ நேராக இடத்த மாற்றி இருந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவேன். ஆனால் அங்கே பிரச்சனை இல்லையே.
நீங்கள் ஒரு 5 நாளாக வளைச்சி போட்டுருக்கேன்.
நான் அதைத்தான் நானும் சொல்கிறேன். இன்னைக்கு நீ வந்து
ஒரு அடைச்ச மாதிரியே இருக்குதுங்க. அடைச்ச மாதிரியே இருக்குதுங்க.
இப்போ நான் கனி கொடுத்துட்டு போகிறேன். உன் இடத்துலையே இருந்துட்டு மருத்துவம் பார்த்தாலும் பரவாயில்ல, ஆனால் வெளியில் போய் இருக்கிற அளவுக்கு அந்த இடத்துல பிரச்சனை இல்லை. சரியா? அதனால் எந்த வித குழப்பமும் வேண்டாம். நீ இப்போவே ஊருக்கு போகலாம். அப்படி இருந்துச்சுன்னா நான் தான் சொல்கிறேனே, ரெண்டே வார்த்தை நானே சொல்லிடுவேன்.
வேலை சாமி, இந்த வலிக்கு தான் நான் போயிட்டேன்.
இப்போ வழி நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன். சரியா? இதை நீ தேய்ச்சி குளிச்சிடணும். இதை போய் வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்றணும். இதை மட்டும் நாளாக அறுத்து போட்டுரு. சரியா? நாளாக அறுத்து உன்னோட இருப்பிடத்தை மட்டும் சுற்றி நாளாக அறுத்து போட்டுரு. நான் கருப்பசாமி கூடவே இருந்து உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்துறேன். இன்றைக்கே நீ என்னோட இருப்பிடத்துக்கு போகலாம். அதில் எந்த மாற்றமும் வராது. சரியா? பிரச்சனை இருந்தால் நானே சொல்கிறேன், நீ போய் இடம் மாறிடுன்னு. இல்லாததை நான் எப்படி கருப்பசாமி போய் சொல்கிறது? அதனால் இன்றைக்கி நீ கூட போ. அந்த பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். அப்படி தகராறு, அப்படி உனக்கு பிரச்சனை வருது அப்படின்னா என் மகனுக்கு நீ கூப்பிட்டு சொல்லு. சரியா? கூடவே இருக்கணும்.